ஆண்டிப்பட்டியில் உள்ள தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கிடங்கின் கீழ் பணிபுரியும் சுமைதூக்கும் தொழிலாளர் சங்கத்தினர் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு நிரந்தர பணி செய்வதற்கான அடையாள அட்டை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று ஒரு நாள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வைகை அணை சாலையில் உள்ள தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கிடங்கில் பணிபுரியும் சுமைதூக்கும் தொழிலாளர் சங்கத்தினர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். கோரிக்கைகளை கோஷங்களாக எழுப்பி ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டனர். தற்காலிக தொழிலாளர்களை நிரந்தரமாக பணிபுரியும் வகையில் தொழிலாளர்களுக்கு அடையாள அட்டை வழங்க வேண்டும், தொழிலாளர்களுக்கான மருத்துவ வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும், தொழிலாளர்கள் பணிபுரியும் இடத்தில் குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட தொழிலாளர்கள் தங்களது கோரிக்கைகளை விரைவில் நிறைவேற்றாவிட்டால் தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தப்போவதாக தெரிவித்துள்ளனர். ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இன்று ஒருநாள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
சேர்த்திடு. வருகை பதிவேட்டில் பெயர்களை சேர்த்திடு. சங்க அங்கீகார தேர்தலில் நடத்திடு. வழங்கிடு, வழங்கிடு, பச்சட்டை வழங்கிடு. சுமை ஏற்றுவோர் இறக்குவோர் மாநில பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக தமிழகம் முழுவதும் இன்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டம் நடைபெற்று நடைபெறுகிறது. நாளை இந்த கோரிக்கையை இன்று பேச்சுவார்த்தை அழைத்து பேசாவிட்டால் நாளை முதல் நிதான போரா நிதான வேலை செய்யும் போராட்டம், அடுத்து தொ தொடர் வேலை நிறுத்த போராட்டம் என பலகட்ட போராட்டங்களை எங்கள் சங்கம் நடத்த இருக்கிறது. அதற்கு இன்று வந்து எங்களது முக்கிய கோரிக்கை என்னவென்றால், தற்காலிக பணியாளர்களை வருகை பதிவேட்டில் பெயர்களை சேர்ப்பது, அவர்களுக்கு அட்டை வழங்குதல் ஒன்று. ரெண்டாவது சங்க அங்கீகார தேர்தலை நடத்தணும். மூணாவது சிகப்பட்டை இருக்கிறவங்களுக்கு பச்சட்டை கொடுக்கணும். இது முக்கியமான கோரிக்கை. அடுத்து வந்து எங்களுக்கு மருத்துவ வசதி இந்த மாதிரி வசதிகள் வந்து எதுவும் இது வரைக்கும் எங்களுக்கு செஞ்சு கொடுக்கல. அதை செ செய்யணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ மூணு மாதத்துக்கு முத தெருவோடு ஏந்தும் போராட்டம் நடத்துறதுக்கு நாங்கள் வந்து ஆயத்தமாக இருக்கும்போது ஹெட் ஆஃபீஸில் அங்கே வந்து கூப்பிட்டு பேசுனாங்க சங்கத்தை வந்து, இந்த மாதிரி போராட்டம் நடத்த வேணாம், உங்களுக்கு கோரிக்கைகள் நாங்கள் நிறைவேற்றி தர்றோம், ஒரு மூணு மாத காலகட்டத்தில் இதுக்கு உண்டான நடவடிக்கைகள் நாங்கள் கண்டிப்பாக செஞ்சு தரோம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த மூணு மாசமா எதிர்பார்த்து நாங்கள் போய் பேச்சுவார்த்தைக்கு போக பல கட்ட பேச்சுவார்த்தைக்கு போகும்போது தாமதப்படுத்துகிற மாதிரி தெரிஞ்சு, இது நடத்துகிற மாதிரி தெரியல அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு வரும்போது மறுபடியும் போராட்டத்தை கையில் எடுத்து நாங்கள் இன்னைக்கு வந்து இந்த ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டத்தை இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கோம். இது தொடர்பாக மேலும் தாமதப்படுத்துற மாதிரி தெரிஞ்சுன்னா தொடர்ந்து நாங்கள் சங்கம் அறிவித்தபடி நடவடிக்கைகள் இருக்கும், வேலை நிறுத்த போராட்டம் இப்படி பல கட்ட போராட்டங்கள் இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் தமிழக அரசு, நம்ம தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக நிர்வாகமும் எங்களது கோரிக்கைகளை கூடிய விரைவில் செய்து தரும் என நம்புகிறோம்.